சென்ட் ஆண்டனிஸ் நகர் இது. ஆரோக்கியநாதபுரம் ஆச்சிமடத்துக்கு இடையில் உள்ள பகுதி. இந்த ஏரியாவினுடைய பாறை அமைப்பு மேற்கே கிழக்கு கண்ட்ரி ராக். அதாவது இந்த ஏரியாவினுடைய பாறை வந்து சார்னகைட்டுங்கிற ப்ளூ மெட்டல் கருங்கல் பாறை. எப்படியும் ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு 2-3 போர் போட்டிருப்பாங்களா, விசாரிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது நம்ம 125 மீட்டர் ஆழத்துக்கு இப்போ ஸ்கேன் நடந்துகிட்டு இருக்கு. 400 400 410 அடிக்கு என்ன
ஆமாம் சார்.
இந்த ஏரியாவிலையும் மிக அரிதாக 100 அடிக்கு கீழெல்லாம் பிரேக் ஆகும். அப்படி வந்துட்டுனா 4-5 தண்ணி வரும். இந்த ஆச்சிமடம் அந்த இடுகாடு இருக்கு இல்லையா, இங்கே தானே இருக்குது ஆச்சிமடம்.
ஆமாம் சார்.
ஆச்சிமடம் டு சாரதா கல்லூரிக்கு போகிற வழியில் ஒரு இடுகாடு இருக்கும். அது பக்கத்தில் குளம் இருக்கா, அதில் போர்வெல் போட்டிருப்பேன்.
ஆமாம் சார்.
4-5 தண்ணி வெறும் 110 அடிக்குள்ளே. அதுதான் டாக்டர் செல்லத்துரை நகருக்கு சப்ளை ஆகுது வாட்டர் டேங்குக்கு. நான் வாட்டர் போல் இருக்கும்போது போட்டது. அந்த சரம் இங்கே தான் எங்கேயோ கிராஸ் ஆகும். மேற்கு கிழக்கு தான் நீரோட்டம். இது சில அடிப்படையான சில இது. இப்போ நீங்கள் உங்கள் போருங்க போட்டிங்கன்னா இதுக்கு நேராக மேற்கு கிழக்கு யார் போர் போட்டால் அதே சரப்படிப்படும். அதை மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ உங்கள் போரை பாதுகாப்பாக மூடி வச்சுக்கோங்க. உங்கள் போர் எங்கே இருக்குன்னு பக்கத்து வீட்டுக்காரங்களும் தெரியக்கூடாது. இடத்தினுடைய மேற்கு ஓரத்தில் இது ரெண்டாவது ஸ்கேனு. 18 மீட்டர் டிஸ்டன்ஸுக்கு 125 மீட்டர் ஆழத்துக்கு இந்த ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. முதல் ஸ்கேனில் 11வது மீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அது வந்து 35 அடி ஆழத்துலேருந்து அதிகப்படி 200 அடி ஆழத்துக்குள்ளே ஒரு நல்ல வாட்டர் பாட்டில் இருக்கிற மாதிரி ரிப்போர்ட் வந்திருக்கு. அவங்க வீட்டு சுவருக்கு அந்த பக்கத்தில் செப்டி டேங்க் கிடக்கு. அதனுடைய எஃபெக்ட் இல்லாமல் இருக்கணும்னு நான் வேண்டிக்கிடுறேன். ஏன்னா அதில் செப்டி டேங்க் எஃபெக்ட் இருந்தால் கண்டிப்பாக நிறைய தண்ணி இருக்க மாதிரி காட்டும். இந்த ஏரியா பொதுவாக நிறைய தண்ணீர், நிலத்தண்ணீர் வளம் இல்லாத பகுதி இது. இங்கே கணக்கற்ற கல்வெட்டாங்குழி உண்டு. கருங்கல் பாறை எடுத்து மூடியிருப்பாங்க.
சில கருங்கல் பாறையில் முறிஞ்சும் தண்ணி நிறைய வரக்கூடிய வாய்ப்புள்ள இடம் தான் இது. அது இயற்கையான பாறை அமைப்பு உள்ள இடம், நம்ம தேர்வு செய்த இடம்னு நம்பி அதில் போர்வெல் போடணும். இல்லை அதே சரக்கு கிராஸ் ஆகணும். ஏன்னா மேற்கு கிழக்கு தான் பாறை அமைப்பு. இந்த ரெண்டாவது ஸ்கேனில் அதை எஃபெக்ட் இங்கே இருந்தால் அது நிச்சயம் அது இயற்கையான பாறை அமைப்பு, தண்ணீர் நிறைய வரக்கூடிய பகுதி. ரெண்டாவது ஸ்கேனில் 13 மீட்டருங்கிற டிஸ்டன்ஸில் அடையாளம் வந்திருக்கு. இங்கே 11 மீட்ரு. ரெண்டுமே கரெக்டாக எக்ஸாக்டாக வெஸ்ட்டு 10 டிகிரி நார்த்துங்கிற கோணத்தில் இருக்குது. சரம் வந்து ஒன்று தான். ஆனால் இதில் வந்து ஏறக்குறைய தண்ணீரே இல்லாத மாதிரி ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு. இங்கே இந்த ஃபஸ்ட்டு ரிப்போர்ட்டில் தண்ணீர் அதிகமாக இருக்கிற மாதிரி ரிப்போர்ட் வந்திருக்கு. ஆனால் சரம் கரெக்டாக மேட்ச் ஆகுது. அதில் ஏதோ ஒரு ஷேலோ வெதர் திக்னஸ் அதிகமாக உள்ள இடம் மாதிரி தான் படுது. என்றைக்கோ ஃபஸ்ட்டு நம்ம அதை தான் போடணும். அது ஒரு செயற்கையான ரிப்போர்ட்டு மாதிரி தான் தெரியுது. இந்த இவங்களுடைய செப்டி டேங்கு, இந்த பாத்ரூம் ஏதோ இதனுடைய செயற்கையான ஒரு வாட்டர் பாடி மாதிரி காட்டுது. ஆனால் அதே சரத்தில் தான் அங்கே ரெண்டாவது ஸ்கேனில் ரொம்ப சுமாரான ஒரு இடம் அடையாளம் வருது. இந்த இடத்துல ரெண்டு இடம் போர்வெல் போட்டு ஒரே கம்ப்ரஸரில் ஜாயின் பண்ணலாம். ஃபஸ்ட்டு இந்த முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்லேயே போர்வெல் போட பரிந்துரை செய்யப்படுகிறது.
இதான் முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு. ரிப்போர்ட் மிக அருமையாக இருக்குது. இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு. இதில் ஏறக்குறைய தண்ணீர் இல்லைன்னு வருது. மிகவும் அருமையாக இருக்கக்கூடிய அந்த முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டுக்கு பக்கத்து வீட்டில் செப்டி டேங்க் இருக்குது. அதனுடைய எஃபெக்டாக அது இருக்கலாம்னு ஒரு சந்தேகம் இருக்குது. ஏன்னா ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டில் தண்ணி இல்லைன்னு வருது. அதே சரத்தில் தண்ணி ஏறக்குறைய இல்லை அப்படிங்கிற ரிப்போர்ட் வருது.